பண்றேன். பட் அதே நேரம் ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தை படிக்குது. அந்த குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கட்டி எந்த ஒரு கிளாஸஸ்க்கும் போக முடியாது. இப்போ ஒரு ஹிந்தி டியூஷன் போகணும் அப்படின்னா 500 ருபீஸ், 500 ரூபாய் குறைந்தது அந்த குழந்தை வந்து ஃபீஸ் கட்டணும். அப்போ ஹிந்தி படிக்கணும்னு விரும்புற அந்த குழந்தைக்கு ஒரு அரசாங்கம் செய்து கொடுக்கக்கூடிய உதவி அப்படின்னா அது எந்த வகையில கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. பதில். அதே அரசு பள்ளியில் படிக்கிற புள்ள 12வது படிச்சுட்டு மருத்துவ தேர்வு எழுத வருது, சரியா? தனியார் பள்ளியில் படிச்ச புள்ள மருத்துவ தேர்வு எழுதுவது. எப்படி இந்தி படிக்கிற 500 ரூபாய் கட்டி படிக்க முடியாத பிள்ளைக்கு நீங்க வந்து இந்தியை கொண்டு வந்து சொல்லி கொடுத்து நினைக்கிறீங்களோ, அப்படி பணம் கட்டி படிக்காத அந்த பிள்ளைக்கு மருத்துவம் படிக்கிறதுக்கு, நீட்டை படிக்கிறதுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? ஒரு புள்ளை இந்தி படிக்கிறது முக்கியமா, நீட் படிக்கிறது முக்கியமா? மருத்துவர் ஆகிறது முக்கியமா, இந்தி படிக்கிறது முக்கியமா? எது அறிவு? ஹிந்தி படிக்கிறது அறிவு, மருத்துவம் படிக்கிறது அறிவு. காரணம் அது பொருள் அறிவு, இது மொழி அறிவு. நம்ம எதை அறிவுன்னு குழப்பிக்கிறோம்னா மொழியை அறிவுன்னு குழப்பிக்கிறோம். மொழி அறிவா? 5 மொழி படிச்சா அறிவாளி ஆயிடுவான் அவன்? அதன் மூலமாக அவன் சிந்தித்தது என்ன? அவன் சமூகத்துக்கு வழங்கினது என்ன? சரியா? இல்ல மொழிதான் அறிவுன்னு சொன்னா எல்லா பாட புத்தகத்தையும் தள்ளிட்டு 5 டிக்ஷனரி தூக்கி வச்சிடலாமே பாடமா, 5 மொழி டிக்ஷனரிய வச்சிடலாம்ல. ஒரு அரசு பள்ளியின் படிப்பவர்கள் ஹிந்தி படிக்க வேண்டாமா? அவர்கள் பிரெஞ்சு படிக்க வேண்டாமா? அவர்கள் பணம் செலவழிக்க முடியாதல்லவா? அவன் எப்படி மருத்துவராவான்? அவன் எப்படி பொறியாளராவான்? அவன் எப்படி விஞ்ஞானியாவான்? அதுக்கு வேலை செய்வீங்களா? அதை விட்டுவிட்டு அவனை மொழியை படிக்க வைக்கிறீங்களே. மொழியை படிச்சவன் என்ன பண்ண போறான்? அவசியப்படுறவன் மொழியை படிச்சுக்குவான். மொழி ஆய்வாளர் மொழியை படிக்கட்டும். வாணிபம் காரணமாக மொழி அவசியப்படுறவன் மொழியை படிக்கட்டும். ஆராய்ச்சியில் ஈடுபடுறவன் மொழியை படிக்கட்டும். ஏன் எல்லாரும் மொழியை படிக்கணும்? எனக்கு 2 மொழி போதுமே, ஒரு மொழி போதும் முதல்ல. இவன் ஊரையே கடக்கல இன்னும், அதுக்குள்ள எதுக்கு அவனுக்கு மொழி? என்னைக்கு அவன் ஊரை கடக்கிறானோ அன்னைக்கு அவன் மொழி படிச்சுக்குவான். இன்னைக்கு ஊரை கடந்து போனானே அவன் பூரா மொழி படிச்சுட்டாங்க போனான், அங்க போனதுனால மொழியை படிச்சான் இல்லையா? எது அறிவு? மொழி அறிவு இல்ல, ஒருத்தர் சிந்திக்க வைக்கிறது அறிவு. அதுக்கு என்ன செஞ்சிருக்குது அரசாங்கம்? அதை விட்டுவிட்டு இது ஒரு என்னன்னா மேலோட்டமா உன்னை பேசிக்கிட்டு ரொம்ப சொல்ல நினைச்சிட்டு ஐயோ ஒரு மொழி அறிவு இல்லையா, மொழி அறிவு இல்லை. நீங்க 10 மொழி பேசுற முட்டாள சந்திச்சது இல்லையா? ஒரு நீதிபதி இருக்காரு, நீதிபதிக்கு கீழே அதை மொழியாக்கம் பண்ற 10 மொழி தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கான். நீதிபதிக்கு ஒரு மொழி தான் தெரியும், ஆனா அதை மொழியாக்கம் பண்ற ஒரு ஆளுக்கு 10 மொழி தெரியும். யாரு முக்கியம் அந்த சமூகத்துக்கு? சீர்தூக்கி பார்த்து நீதி வழங்குற நீதிபதி முக்கியமா? 10 மொழி தெரிஞ்ச உதவியாளர் முக்கியமா? உதவியாளர் நீதிபதி ஆக்கிருவோமா? அப்ப எது பொருள் அறிவு, எது மொழி அறிவுன்னு புரியாம, எது அறிவுன்னு புரியாம சொல்ற வாதம் அது இல்லையா? எதுக்கு மொழி? எனக்கு தாய்மொழி தெரியும், பேசுறேன். அதன் பிறகு அடுத்த கட்டத்துக்கு வளர்வதற்கு என்ன மொழி தேவைப்படுகிறதோ அந்த மொழியை நான் படிச்சுக்கிறேன். அதுக்கு எங்கிட்ட ஆங்கிலம் ரொம்ப பலமையா இருக்குங்க இந்த மாநிலத்துல இல்லையா? இல்லாத பொழுது நீங்க வந்து இதை படிக்கிறீங்க. அதுக்கு நீங்க சொல்றது எல்லா மொழியும் படிக்க வேண்டாமா? இல்லை, நான் படிப்போம், தேவைன்னா படிப்போம் நாங்க அது எல்லாத்தையும். அதை நீங்க ரொம்ப முக்கியம் என்னன்னா, இதை வந்து இந்தியாவின் அடையாளம் ஆக்குறீங்க பாருங்க. இந்தியாவின் அடையாளம் இந்தியா அல்லங்கிறதாங்க அடிப்படையில் இருக்க செய்தி.